புவி வாழ்த்த வாழ்க. Aahthmeshwaran Aathi sittan குழு சார்பாக அனைவருக்கும் வணக்கம். முத்தப்பரின் கட்டளையின்படி நாம் தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் பற்றிய தொடர் பதிவில் நாம் பார்த்த ஒவ்வொரு நாயன்மார்கள் பதிவுமே நமக்கு ஒரு படிப்பினை கொடுக்கிறது. அந்த வரிசையில் எங்கள் குரு குரு ஆத்மேஸ்வரர் ஆசியோடு இன்று நாம் சிந்திக்க இருக்கும் நாயன்மார் தன்னோட கோபத்தின் மூலம் பக்தியை வெளிப்படுத்தி கோட்புலி நாயனார் வரலாறு தான். அவரின் பாதம் பணிந்து அவரின் வரலாற்றை சிந்திக்கலாம். சோழ நாட்டில் உள்ள திருநாட்டியத்தான்குடி என்ற ஒரு ஊரில் வேளாளர் மரபில் பிறந்தார். சோழ ராஜாவிடம் படை தளபதியாக இருந்து வந்தார். எல்லா போர்களிலுமே புலி வேகத்தில் பாய்ந்து பகைவர்களை வெல்லக்கூடிய வல்லமை மிக்கவர். வீரத்தில் மட்டும் இல்லாமல் எம்பெருமான் ஈசனிடம் தீராத காதல் கொண்டவர். சிவபக்தியில் சிறந்து விளங்கினார். சிவ தொண்டிலும் சிவனடியார்களுக்கு செய்யும் தொண்டிலும் மாறாத பற்று கொண்டிருந்தார். படைத்தளபதியாக இருக்கும்போது போர்களில் வெல்வதால் சோழ ராஜா கிட்ட இருந்து இவருக்கு கிடைக்கக்கூடிய பொன் பொருள் அனைத்தையுமே பொற்குவியலாக சேர்த்து வைக்காமல் நெற்குவியலாக மாற்றி சேர்த்து வைத்திருந்தார். பகவானுக்கு திரு அமுதும் சிவன் அடியார்களுக்கு தொண்டு செய்வதற்காகவும் இதிலிருந்து அள்ளி அள்ளி வாரி வழங்கி வந்தார். அந்த நெற்குவியல் எல்லாமே சிவனுக்கான சொத்து.
சிவனுக்கு மட்டும்தான் என்ற எண்ணம் மாறாமல் இருந்தார். அதிலிருந்து தன் குடும்ப தேவைக்காக எள் அளவு கூட எடுக்கும் எண்ணம் அவருக்கு கிடையாது. இந்த திருப்பணிக்கிடையில ஒரு நாள் சோழராஜா கிட்ட இருந்து ஒரு அழைப்பு வருது. அது போருக்கான அழைப்பு தான். உடனே கோட்புலி நாயனார் தன் குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் ஒன்னா அழைச்சு அந்த போருக்கான அழைப்பை பற்றி சொல்கிறார். தான் போறதை பற்றியும் தன்னுடைய சிவன் தொண்டினை தொடர்ந்து செய்யணும் என்றும் வேண்டுகோள் வைக்கிறார். அதில் எந்த ஒரு குறையும் வரக்கூடாது என்று சொல்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் அந்த நெற்குவியல் அனைத்துமே சிவனோட சொத்து. அதிலிருந்து எந்த காரணத்திற்காகவும் தன் குடும்பத்திற்காக சிறிது அளவு கூட யாரும் எடுத்து உபயோகிக்க கூடாது என்று எல்லாரிடத்தும் சத்தியம் வாங்குறார். அவரு போருக்கு போன பின்பு பாத்தீங்கன்னா நாட்டுல பெரும் பஞ்சம் ஏற்படுகிறது. சாப்பிட்றதுக்கு கூட வழி இல்லாத அளவுக்கு பஞ்சம் ஏற்படுகிறது. அவரோட குடும்பத்தில் அனைவருக்கும் தோன்றின ஒரே விஷயம் அந்த நெற்குவியல் தான்.
அந்த நெற்குவியல் தான் எல்லாரோட நினைவுக்கும் வருதாம். சரி, இப்போ இந்த பஞ்ச சூழ்நிலையில வந்துட்டு அதை எடுத்து உபயோகப்படுத்திட்டு நிலைமை சரியானதுக்கு பிறகு நம்ம சேமிச்சு வச்சுக்கலாம் அப்படின்னுட்டு அந்த நெற்குவியல் எடுத்து தன் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் உபயோகப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. போரில் வெற்றி பெற்றதும் நாடு திரும்பிய கோட்புலி நாயனார் இந்த செய்தியை கேள்விப்படுறாரு. கேள்விப்பட்டதும் அவர் ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாரு. அவருக்கு கோபம் பார்த்தீங்கன்னா உச்சிக்கு போயிடுது. உடனே தன் குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் திரும்ப ஒன்னா அழைக்கிறாரு. அவருடைய கோபத்தை பற்றிய அறியாத அனைவருமே ஒன்னா சேர்றாங்க. வீட்டுக்கு வெளியில ரெண்டு காவலாளிகளும் காவலுக்கு வைத்து விட்டு அனைவருக்கிட்டையும் பேச ஆரம்பிக்கிறார். சிவன் சொத்து குலநாசம், இது சிவன் அடியாருக்கு மட்டுமே செலவு செய்யணும் அப்படின்னு சொல்லி சொந்த உபயோகத்திற்காக பயன்படுத்தக்கூடாது என்றும் சத்தியம் வாங்கிய பிறகும் அந்த சத்தியத்தை யாரும் காப்பாற்றவில்லை, அதனால் நீங்கள் யாரும் உயிரோடு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்றாரு. அந்த கோபத்துல தன்னுடைய உடைவாளை எடுத்து எல்லாரையும் வெட்டி கொள்ளாரு. எல்லாருமே இறந்து போன சூழ்நிலையில் ஒரே ஒரு சின்ன குழந்தை மட்டும்தான் மிஞ்சி இருக்கிறது. அதுவும் பால்குடி மாறாத பச்சிளம் குழந்தை. உடனே காவலாளி கோட்புலியாரிடம் சொல்றாரு, இந்த குழந்தை மட்டும் விட்டு விடுங்களேன், இந்த குடும்பத்திற்கு அது மட்டும்தான் வாரிசு. தவறு செய்தது எல்லாமே பெரியவர்கள், இந்த குழந்தை எந்த தப்புமே செய்யவில்லை, அந்த அரிசியை கூட இந்த குழந்தை சாப்பிடவில்லை என்று சொல்கிறார். அதற்கு கோட்புலியார் சொல்றாரு, இந்த குழந்தை எந்த தவறுமே நேரடியா செய்யல என்பது உண்மைதான். ஆனால் அந்த அரிசியை சாப்பிட்ட தாயோட மார்பில் சுரந்த பாலை தானே இந்த குழந்தை குடிச்சது. நெருப்பை தெரிஞ்சு மிதிச்சாலும் தெரியாம மிதிச்சாலும் சூடுதானே. அப்போ குழந்தை அறிந்து சாப்பிட்டாலும் அறியாமல் சாப்பிட்டாலும் அதுவும் பாவத்தோட செயல்தானே என்று சொல்லி கொஞ்சம் கூட யோசிக்காமல் அந்த குழந்தையை வெட்டி கொள்கிறார். உடனே ஈசன் அங்கு வந்து காட்சி கொடுக்கிறார். கோட்புலியாரின் கோபத்தில் உள்ள பக்தியை உலகத்திற்கு எடுத்து காட்ட வேண்டும் என்று சொல்லி ஈசனால் நடத்தப்பட்ட திருவிளையாடல் தான். கோட்புலியாரிடம் தன்னுடைய சொந்தமாக இருந்தாலும் அவர்கள் செய்த சிவ அபராதத்திற்கு தண்டனை கொடுத்து அவர்கள் செய்த பாவம் இந்த பிறவிலே கழிக்க உதவி இருக்கிறது. மாண்டவர்கள் எல்லாருமே சொர்க்கத்திற்கு தான் போவாங்க என்று சொல்லி உன் பக்தியின் காரணமாக நீ இப்படியே என்னுடன் கைலாயத்திற்கு வரலாம் என்று சொல்லி தன்னோட அழைச்சிட்டு போறாரு. இது ஒரு நம்ப முடியாம சரித்திரமாக நமக்கு தோன்றும். ஒருவர் செய்யும் செயல் நல்லதா கெட்டதா அப்படி என்பது அந்த செயலை பொறுத்தது கிடையாது. அதில் பொதிந்து இருக்கக்கூடிய அவரவர் எண்ணத்தை பொறுத்துதான் அந்த செயலானது உண்மைத்தன்மை மக்களான நம்மளுக்கு நல்லா புரிந்து கொள்ள முடியும். ஆனால் அவரவர் இதயத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆதிசிவனுக்கு உண்மை எண்ணம் நல்லாவே தெரியும் தானே? அந்த சிவனின் அருமை நமக்கு தெரியாமல் இருக்கும். ஆனால் இது நாயன்மார்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால்தான் அவங்க சிவபக்தியில சிறந்து விளங்குகிறார்கள். கோட்புலியார் பாசத்தை விட தன்னோட கடமையிலும் சரி சிவபக்தியிலும் சரி சிறந்து விளங்கினார். அதன் காரணமாகத்தான் அவர் சிவபதம் அடைந்து நாயன்மார்கள் வரிசையில இடம் பிடிச்சார். இவருடைய குரு பூஜை பார்த்தீங்கன்னா ஆடி மாசம் கேட்டை நட்சத்திரத்துல கொண்டாடப்படுகிறது. அடுத்த வாரம் மற்றொரு நாயன்மாரியை பற்றி சிந்திப்போம். இந்த பதிவின் மூலம் நாயன்மார்கள் நமக்கு சொல்லும் கலியுக நீதி என்ன என்பது குரு பார்வையின் மூலம் தெரிந்து கொள்ளலாம்.
புவிவாழ்த்த வாழ்க. நான் உங்கள் ஆத்மேஸ்வரன். நன்றி புவனேஸ்வரி, ஒரு மிக சிறந்த பதிவு கொடுத்துருந்தீங்க. கோட்புலி நாயனார். இந்த நாயனார் கலியுகத்துக்கு என்ன செய்தி சொல்ல வரார் இவர் மூலியமா ஈசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோட்புலி நாயனார் தான் குடும்பத்தை ஏன் கொல்றாரு, குழந்தைங்க வரைக்கும் ஏன் கொல்றார் அப்படின்னு நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா, தான் குடும்பம் சிவாபாதார அபராதத்துக்கு உட்பட்டுருச்சு. அதாவது சிவனுக்குன்னு ஒதுக்குனதை எடுத்துட்டாங்க. இது சிவனை கோவப்படுத்தும், சிவன் அதுக்கான தண்டனையை அவங்களுக்கு கொடுப்பார். அப்போ அந்த பாவம் சிவனை போய் சேர்ந்துருமோ என்ற ஒரு ஐயம் அவருக்கு இருந்திருக்கு. இதையே இப்போ இவங்களை இவர் மன்னித்து விட்டுட்டா இதை எல்லாருமே செய்ய ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் அவரை உறுத்தியிருக்கு. சிவனுக்கு எந்த சாபமும் போய் சேரக்கூடாது என்பதாலையும் இந்த மாதிரி விஷயங்கள் இனி நடக்கக்கூடாது, கோயில் சொத்தோ இல்லை ஈசனுக்குன்னு ஒதுக்கின விஷயங்களோ வேறு யாரும் எடுக்கக்கூடாது, அவங்களுக்கு இது பாடமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உயர்நிய நோக்கத்தில் அவர் தான் குடும்பத்தையே அழிக்கிறாரு. இதுக்கு பிரதிபலனாக தான் ஈசன் வந்து இதை உணர்ந்த ஈசன் இவருக்கு சிவலோக பதவியையும் அவங்க குடும்பத்துக்கு முக்தியையும் தரார். இதுலேருந்து கலியுகத்தில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், வீட்டில் ஒரு உண்மையான பக்தி கொண்டவங்க இருந்தாலும் அந்த வீட்டில் அவங்கள சார்ந்து இருக்கவங்களுக்கு முக்தி கிடைக்க வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயமும், எப்போவுமே கோவில் சொத்தும் கடவுளுக்குன்னு அர்ப்பணித்ததையும் நம்ம எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயமும் புரியுது. நன்றி, வணக்கம். புவிவாழ்த்த வாழ்க. ஆனந்தம், ஆத்மானந்தம்.